வணக்கம், எப்படி இருக்கீங்களா? இல்லைங்க, Lovely Chef மூலியம் உங்கள்கிட்ட அறிமுகம் ரொம்ப சந்தோஷம். நம்ம இன்றைக்கி வீடியோஸ் என்ன பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம்னா, கார பனியாரம் வித் இது தக்காளி சட்னி பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து ஒரு ஸ்வீட் பனியாரம் பார்க்க போகிறோம். ஏன்னா வெளியில் வந்து எந்த கடைகளும் இல்லை, ஒரு ஸ்நாக்ஸ் எதுவுமே இல்லை. நம்ம இட்லி மாவு எப்போவுமே வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம். அந்த இட்லி மாவை வச்சு நான் ரெண்டு இது ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணியிருக்கேன். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடும். பாருங்கள், வீடியோஸ் பாருங்கள், பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
கார குழி பணியாரத்துக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். இது இட்லி மாவு தான். பாருங்கள், இட்லி மாவு வந்து கொஞ்சம் கரெக்டான பதத்துக்கு லூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு கடலை மாவு கொஞ்சமாக போட்டுக்கோங்க, கரெக்டாக வரும். அடுத்து தேவையானது வந்து தாளிப்புக்கு வந்து இது வந்து தேங்காய், இது வந்து தாளிப்பு போடுவேன். இது கடுகு உடைச்ச உளுந்து, சாப் பண்ண வெங்காயம் நல்லா ஃபைன் சாப் எவ்வளோ உங்களால் முடியுமோ அது மாதிரி நல்லா ஃபைன் சாப் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையும் அது மாதிரி ஃபைன் சாப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து இடித்த பூண்டு நல்லா நல்லா இடிச்சுக்கோங்க. சாப் பண்ண இது பச்சை மிளகாய் ஒரு 2 பச்சை மிளகாய் வந்து நல்லா ஃபைன் சாப் பண்ணிக்கோங்க. அடுத்து தேவையான அளவு எண்ணெய். இப்போ இதை தாளித்து போட்டுட்டு காமிக்கிறேன். அடுத்து என்னென்னு பார்க்குறேன். தக்காளி சட்னிக்கு தேவையான பொருட்கள் கடுகு, உளுந்து, தேவையான அளவு எண்ணெய், பச்சை மிளகாய் தேவையான அளவு, ஜூஸ் ஒரு 4 தக்காளி வந்து ஜூஸ் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு அஞ்சு பூண்டு வந்து நல்லா இடித்து வச்சிருக்கேன். தேவையான அளவு கருவேப்பிலை, தேவையான அளவு கருவேப்பிலை, இது பெருங்காயத்தூள் பவுடர், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், ரொம்ப வேணாம், அரை ஸ்பூன் போட்டால் எனக்கு குழந்தைங்க சாப்பிடணும். இப்போ தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம செய்யும் முறைக்கு போகலாம், பண்ணலாம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு. இப்போ இந்த கடுகும் இது உளுந்தையும் போட்டுடலாம். நல்லா வெடிக்கட்டும், பொரியட்டும். நல்லா பொரியுது. நல்லா பொரிஞ்சோன்னா இந்த வெங்காயமும் கருவேப்பிள்ளையும் சாப் பண்ணது நல்லா போட்டுடலாம். ரொம்ப வதங்க வேணாம், லைட்டாக அந்த பச்சை வாடை வரைக்கும் லைட்டாக வதங்கினா போதும். இப்போ என்ன பண்ணலாம், அந்த பச்சை மிளகாவும் பூண்டையும் போட்டுடலாம். பச்சை மிளகா பூண்டு போட்டாச்சு.
லைட்டாக வேணால் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் லைட்டாக போட்டுக்கோங்க. உப்பு அதில் இருக்குது, இதில் அந்த இதில் இந்த மாவில் குழி பணியார மாவுல உப்பு இருக்குது, லைட்டாக போட்டுக்கோங்க. ஆனால் இது வெங்காயத்துக்கு கொஞ்சம் உப்பு ஏறினா நல்லாயிருக்கும். நல்லாயிருக்கும். வதங்கினா அது போதும். இப்போ தேங்காய் போட்டுடலாம். ஓகே, தேங்காவும் கொஞ்சம் அப்படியே வதங்கட்டும். நான் பச்சை மிளகாய் ரொம்ப போடல. பச்சை மிளகாய் போட்டால் கொஞ்சம் பொடிச்சு பொடிச்சா நறுக்கி போடும். ஏன்னா குழந்தைகள் சாப்பிடும். அதனால் கொஞ்சம் பொடிச்சு பொடிச்சாவே வெங்காயமும் சரி பச்சை மிளகாயும் சரி, பச்சை மிளகாய் ரொம்ப சேர்த்துக்கோங்க, லைட்டாக போட்டுக்கோங்க. ஓகேவா? இதை அப்படியே இதில் கொட்டிடலாம். இப்போ என்ன பண்ணலாம், அந்த குழிப்பொடி அந்த தாளிப்பு வச்சோம்ல, அந்த குழிப்பணி மரம் மாவில் கொட்டிடலாம். இது தேங்காவும் ரொம்ப வதங்க வேணாம், லைட்டாக வதங்கினா போதும். ஓகே, இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ என்ன பண்ணலாம், அடுத்து தக்காளி சட்னி. இது ஒரு சைடு அந்த கடாயை பற்ற வச்சுருக்கேன். அடுத்தது நாங்கள் ஒரு சைடு நான் அந்த தக்காளி சட்னி ரெடி பண்ணுறேன். சரிங்களா? நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு சைடு அந்த கடாயி, ஒரு சைடு அந்த எண்ணெய் சட்டி ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டேன். ஸ்லோ ஃபயர் ஆகட்டும். இந்த எண்ணெய் சட்டி இப்போ சூடாயிடுச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிடலாம். நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் சட்டி நல்லா சூடாகட்டும். ஸ்லோ ஃபயர் பண்ணிட்டு நல்லா இது பண்ணிட்டு அந்த மிளகாத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், நம்ம இந்த தக்காளியை போட்டுடலாம். அந்த மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் பவுடரு, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுடலாம். இது நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். Excuse me. இப்போ அந்த பச்சை மிளகாய் நான் அதை போட்டுடலாம். சும்மா அப்படியே கொதிக்கிட்டோம். ஒரு ஃபுல் ஃபயர் வச்சுட்டேன். நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ இது ரெடி ஆகிட்டு இருக்குது. கடாய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. நல்லா காஞ்சோன்னே தான் அந்த இதை போடணும். குழி பணியாரத்தை ஊற்றணும். நல்லா கடாய் காயிட்டும். இது நல்லா கொதி வரணும். கொதிக்க கொதிக்க தான் நல்லா டேஸ்ட் வரும். ஏன்னா பச்சை இதில் போட்டிருக்கோம். நல்லா கொதி வரணும்.
இப்போ கடாய் நல்லா சூடாயிடுச்சு. அந்த இது இந்த கடாய் குழி பணியார கடாய் சூடாயிடுச்சு. இப்போ அப்படியே ஊற்றலாம். ஷேப்போட ஊற்றணும். இந்த அளவுக்கு ஊற்றினா போதும். ரொம்ப நம்பிக்கிட்டு ஊற்ற வேணாம். இந்த அளவுக்கு ஊற்றினா போதும். ரொம்பவும் அப்படியே ஏற்றிக்கிட்டே வர வேணாம். இவ்வளோ சூட்டில் இருக்கு போல இருக்குது. ஸ்லோ ஃபயரை வச்சுக்குவோம். அப்படியே ஸ்லோ ஃபயரில் ஆகட்டும். ரொம்ப ஸ்பீடாக வைக்க வேணாம். நல்லா ஷேப்பாக ஒரு ஷேப்பாக வரும். ரவுண்ட் ஷேப்பாக வச்சுக்கணும். இது இந்த மாதிரி ஊசியாக வச்சுக்கோங்க. இது மாதிரி ஊசியாக வச்சுங்க. இதுதான் திருப்புறதுக்கு நல்லாயிருக்கும். இப்படி ஒரு சைடாக பிடிச்சி திருப்பணும். நான் திருப்புறதை காமிக்கிறேன். அந்த இது மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த தக்காளி சட்னி ரெடி ஆகிட்டு இருக்குது. சூப்பராக இருக்குது. நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா ரெட்டிஸாக. நான் கலர் ஒன்றுமே போடல. மிளகாய்த்தூள் கலரும் அந்த தக்காளி கலரும் கலந்து தான் இவ்வளோ ரெட்டிஸாக இருக்குது. செம்ம ரெட்டிஸாக இருக்குப்பா. பாருங்க என்ன ரெட்டிஸ். வாவ், தக்காளி சட்னி நல்லா ரெட்டு கோப்பழம் மாதிரி இருக்குது. இது ரெடி ஆகிட்டு இருக்குது. கொஞ்சம் ஃபயர் லைட்டாக வச்சு விட்டுக்கிறேன். ரெடி ஆகட்டும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ கரெக்டாக திருப்போம். பாருங்க, நல்ல விட. இப்போ ஃபுல் ஃபயராக இருந்தால் கூட ஸ்லோ பண்ணிக்கலாம்.
அது எல்லாம் கட்டி.
நல்ல ப்ரௌனிஸ் ஆகுது. என்ன பண்ணலாம், அப்படியே திருப்பலாம். இப்போ நல்லா இதாகிடுச்சு. நல்லா அப்படியே லைட்டாக திருப்பி விடுங்க. இது கொஞ்சம் ஆகணும், அப்படியே காமிக்கிறேன். இது மாதிரி கொஞ்சம் ஆகணும். நல்லா ப்ரௌனிஷ் ஆனோன்னு தான் எடுப்பேன். நான் காமிக்கிறேன். ஈவெண்ட்டாக ஆகும். இதுக்குள்ள கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆகணும். இன்னும் ஆகலை, இன்னும் ஆகலை.
இது குக் ஆகிட்டு இருக்கட்டும். நான் ஈவெண்டாக ஒரு ப்ரௌன் கலர் ஆனோன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அது ரெடி ஆயிடுச்சு. தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். அந்த உருண்டை வெல்லத்தில் வந்து அரை வெல்லத்தை வந்து எடுத்து அப்படியே பாகு காய்ச்சிறேன். காய்ச்சிட்டு அந்த இட்லி மாவு சொன்னேன்ல, இட்லி மாவில் வந்து காய்ச்சி போட்டேன். இப்போ 2 ஏலக்காய் இதை தட்டி நான் இதில் போகிறேன். இப்போ இந்த வெல்லம் ரெடி ஆயிடுச்சு, நல்லா பாகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ வீட்டில் இட்லி மாவு இருந்துச்சு, அதுலேருந்து இதில் ஒரு அந்த பாகில் ஊற்றலாம், போட்டுடலாம். 1 2 ஒரு 3 கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஊற்றிடலாம். சரிங்களா? இந்த வெல்லத்தை போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டேன். கொஞ்சோண்டு மைதா மாவு போட்டுறேன். நான் வந்து ஒரு 10, 15 இது இனிப்பு குழி பணியாரம் தான் பண்ண ஆகிட்டா, அதனால் போடுறேன். இப்போ தேங்காய் கொஞ்சோண்டு போட்டுடலாம். கொஞ்சமாக தேங்காய் போட்டுடலாம். போட்டு மிக்ஸ் பண்ணலாம். கார பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், அந்த ஸ்வீட் பணியாரத்தை போடுறோம், இது பண்ணலாம். இப்போ இது ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ பொறுமையாக ஊற்றலாம். ஸ்வீட் மெயினாக ஊற்றும் போது புளி பணியாரம் ஒன்றோட ஒன்றும் ஒட்டிக்க வேணாம். இந்த ஷேப் கரெக்டாக போடணும். ஆயில் எல்லாம் இதாயிரும். நீங்கள் ஆயிலே போடுறீங்க, இந்த ஆயில்லாம் அப்படியே ரெடியூஸ் ஆயிரும். அப்படியே ஆயில் கரெக்டாக ஆயிரும். இப்போ வெள்ளை போட்டிருக்கனால அது ஒட்ட ஆரம்பிக்கும். பார்த்து கரெக்டாக இது பண்ணும். இந்த வெள்ளை போட்டிருக்கனா ப்ரௌனிஸாக நல்லா இதாகும். இது மாதிரி ஊசியானதை வச்சு பண்ணினீங்கன்னா கொஞ்சம் திருப்ப ஈஸியாக இருக்கும். வேறு இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திருப்பு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த இது மாதிரி வந்துட்டு நல்ல 3 4 எல்லா சைடும் இது பண்ணிவிட்டு இது மாதிரி திருப்பினீங்கன்னா ஈஸியாக திருப்பி விட்டுக்கலாம். ஃபயர் கொஞ்சம் கூட இருக்குன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இப்போ சைடுனா கொஞ்சம் அனல் போகலன்னு நினைக்கிறேன். குக் ஆகட்டும், நான் காமிக்கிறேன். சில இதுனா ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்து அப்படி போட்டுடலாம்.
அந்த சுகர் இந்த சிரப் போட்டிருக்கோம்ல, அதனால் கொஞ்சம் சீக்கிரம் கலர்ஸ் ஆகும். அதனால் கேர்ஃபுல்லாக இது பண்ணி. ஆனால் ஒரிஜினலாக இந்த மாதிரி கலரில் போட்டால் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கலர் இருக்குல்ல, இந்த மாதிரி கலர் தான் கரெக்டாக இருக்கும். அது கூட கொஞ்சம் கலரிங் ஆகிடுச்சு, கொஞ்சம் கரெக்டாக இது பண்ணிக்கணும். சூப்பரான கார பணியாரம் தக்காளி சட்னி ரெடி. நல்லா சுட சுட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அடுத்தது இனிப்பு பணியாரம் சூப்பராக ரெடி. பாருங்கள், இது மாதிரி ரொம்ப நீங்கள் இதை பார்த்து வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப சிம்பிள் தான். வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் பண்ணியிருக்கேன். பாருங்கள், சூப்பரான ஸ்நாக்ஸ். இது ரெண்டுமே செஞ்சு பாருங்கள். தக்காளி சட்னிக்கு ரொம்பவும் ரிஸ்க் இல்லை, சிம்பிள் தான் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? பாருங்கள், தக்காளி சட்னி நல்லா ரெட்டிஸாக, கலர் எதுவுமே மிக்ஸ் பண்ணல, ரெட்டிஸாக சூப்பராக இருக்குது. பணியாரத்தை பாருங்கள், நல்லா இருக்கா? ஸ்வீட் பணியாரம். ஓகே, இந்த மூணையும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Lovely Chef பாருங்கள். Thank you, bye.